இந்த வீடியோல நம்ம பார்க்க போறவங்களும் ஒரு பெரியாரோட பேத்தி தாங்க கருத்து சொல்றா அப்படின்ற பேர்ல கண்டமேனிக்கு எதையாவது பேசி அப்பப்ப கலாய் வாங்கிட்டு இருந்தா நம்ம பிராமிஸ்ராஜ் நீங்க ஏதோ சொன்னீங்க ஆனா என் காதல் எது ராங்கா விழுந்தது பிராமிஸ் ராஜ் பிராமிஸ் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க புரியும் சோ நம்ம பிராமிஷுராஜ் இப்போ அவருக்கு அடுத்தபடியா அவருடைய பொண்ணை கலாய் வாங்குறதுக்காக களத்துல அறுக்கி விட்டுருக்கீதா எது நம்ம பிராமிசுராஜுக்கு பொண்ணு இருக்கா அப்படின்னு கேட்கற அளவுக்கு ஃபேமஸான நம்ம அக்கா சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ண வெளியிட்டு தமிழ்நாட்டு அரசியலே தலைகீழ புரட்டி போட்டிருக்காங்க சோ அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில பார்க்க போறோம் பாய்ஸ் நல்லா ஆக்சிடன் பாக்க மாட்டேறீதே ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான் நம்ம பிராமிஷுராஜோட பொண்ணு யாரு அப்படின்னு உங்கள யாருக்காவது ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்ண முடி யோசிச்சு பாருங்களேன் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் ஊட்டச்சத்து நிபுணர் ஆமாங்க இவங்க நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய மகள் தான் சத்யராஜ் அவர்கள் ஒரு ஊட்டச்சத்து நிபுணரா

ஒரு தேடல் இருந்துட்டே இருந்தது மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்துட்டே இருந்தது அப்பதான் சரி ஒரு சின்னதா ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம் மகிழ்மதி இயக்கம் அப்படின்னு சின்னதா ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம் அந்த எம்ஜிஓட பேரை கூட பாகுபலி படத்துல இருந்து ஆட்டையை போட்டு மகிழ்மதினு வச்சிருக்காங்க அவ்வளவு அந்த தொண்டு நிறுவனம் மூலமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு இலவசமாக ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு கொடுக்கலாம்

கொரோனா வந்து இப்போ உச்சியில இருந்துச்சு அந்த டைம்ல தான் தலைவர் சிஎம் ஆயி கொரோனாவை கண்ட்ரோல் பண்ணார் பாஜக தலைவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருங்க வாங்க எல்லாரும் ஜாலியா விளக்கு பிடிக்கலாம் அப்படின்னாரு கருணாநிதி சமாஜியில விளக்கு பிடிக்கிறாங்களே தேவா வேலையில இருந்து எல்லாரும் போய் பாட்டு எல்லாம் பண்ணாங்களே பஜனை எல்லாம் பண்ணாங்களே தலைவருடைய நினைவிடத்துல கருணாநிதி அவர்களுடைய மறைந்த நினைவிடத்துல போய் காலையில ஆறு மணிக்கு சுப்பிரபாதம் பண்றாங்க ஆரம்பிக்கிறீங்களா ஏ ஆ ஆற மணி மணிக்கு காப்பி வைக்கிறாங்க சார் அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா பகுத்தறிவுவாதிகள் முரசி பேப்பர் வச்சிருக்காங்க நினைச்சு புள்ளரிச்சு போச்சு அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு வந்து தயிர்டையெல்லாம் வச்சுட்டு அன்னை ஏவா வேலு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா அப்படின்னு ஒரு பாட்டு பாடி நெய்ச வைக்கிறார் திராவிட திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறது எல்லா ரிலிஜனுக்கும் மரியாதை தர ஒரே தலைவர்

தமிழ்நாட்டை காக்கும் திராவிட மாடல் ஆட்சி தான் பெண்களை காக்கும் திராவிட மாடல் ஆட்சி தான் இந்த நாட்டை காக்கும் பெருமாந்திரா ஐ அம் ட்ரூலி பிரவுட் அண்ட் ஔனர்ட் டு டாக் அபௌட் आवर ஔனரேபிள் ডেপুটি சிஎம் உதயநிதி ஸ்டாலின் சார் என்ன உனக்கு பிடிச்சிருக்க தகப்பா வாழ்க்கையிலே ஒரு உருப்படியான காரியம் பண்ணிருக்கேன்னா

வெள்ளம் வந்தாலும் நமக்காக இறங்கி வேலை செய்வார் அடங்கப்பா இது உலக நடிப்புடா சாமி பாஜக அரசிடம் இருந்து தமிழ்நாட்டை காக்க வந்த மாமன்னன் டேய் இப்ப உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா இந்த பாரு அறிமுகம் எல்லாம் படுத்த வேணாண்டா என்ன இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும் பேசாம மூடிக்கிட்டு வா உதயநிதி ஸ்டாலின் சார் இஸ் அன் அன்பீட்டபிள் ஹீரோ அவரை எதிர்த்து யார் எங்க நின்னாலும் டெபாசிட் போயிருங்க கிரிஞ்சுங்க கிரிஞ்சா அந்த ஏரோ உங்களுக்கு அவாலை தரலாங்க எவ்வளோங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து தரலாங்க மேயர் திருமதி பிரியாராஜன் அவர்கள் மேயராக இருக்கிற ஒரு ஊரில் நான் வாழ்கிறேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது ஹேட்ஸ் ஆஃப் டு யோர் ஹார்ட் ஒர்க் மேம் இந்த வீடியோ பிடித்த இருந்தால் சேனலை சப்சேட் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டல் போடவும் அப்புறம் பறக்காமலே போட்டு இந்த படட்டா மா மேட ஹம் வரண்டா சின்னசாமி கைஸ் இஸ் ரெடி டர் வீடியோ பிடிச்சிருக்குன்னு போதுமல்ல <todimula> போடா